ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
சப்பாத்தி சப்பாத்திங்கிற
பாருங்க, மாமா வந்து நைட் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காரு லைவ் போட்டுட்டு.
கோதுமை தோசை.
ஆமாம், நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசை தக்காளி வணக்க போகிறோம். பார்த்திங்கன்னா நம்ம ஆதிக்குட்டி இப்போ தான் தூங்க வச்சேன். இவ்வளோ நேரம் போராட்டம் பண்ணி தூங்க வச்சுருக்கேன்.
எப்படி போராடி போட்டா சூட்டும் எடுத்துட்ட நீ?
ஆ
போட்டா சூட் எடுக்கணுன்ட்டு எடுத்து எப்படி எடுத்துட்ட?
ஆமாம், எடுத்துட்டேன். கவுன் போட்டு எடுத்தே ஆகணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன்.
ம்.
அப்புறம் பார்த்தா கவுன் கிடைக்காம இருந்தது. காலையில் பார்த்தா போட்ட கவுன் வந்து பத்தாமே இருந்துச்சுங்க முதல்ல எடுத்தது.
கோயில் பக்கம் ரூம்
அப்புறம் அம்மாட்ட சொல்லிட்டு சாயந்தரம் கடைக்கும் போனால் அவனுக்கு செட்டும் ஆகலை.
இருக்குமா? ரூம் இருக்குமா?
ஒன்றா ரொம்ப பெருசாக காட்டுறாங்க, இல்லாட்டி ரொம்ப குட்டியாக காட்டுறாங்க.
கோயில் பக்கமே இருக்கா சாமி?
அது ஒரு ஏக்கமாகவே இருந்துச்சு. ஐயோ குழந்த இது பொம்பளை பிள்ளை மாதிரி போட்டு பூ வச்சு போட்டோ எடுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு.
அமுதா அமுதா, thank you சாமி, தேங்க்யூமா. பரவாயில்ல, நான் இங்கே சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் கேட்டு பதில் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
அப்புறம் தான் சரியான அம்மாட்ட இந்த கவுன் பத்த மாட்டேங்குதுவான்னு சொன்னேன். அப்புறம் அம்மா வந்து எப்படியோ பிரிச்சு அடித்து ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு போடுற அளவுக்கு பண்ணிட்டாங்க.
வாழ்த்துக்கள் நல்லா போயிட்டு வாங்க. கண்டிப்பாம்மா. பாக்கியராஜ், மாயா ராஜ்.
அப்புறம் மாமாவை ஃபோன் பண்ணி வர சொல்லி, மாமா ட்ரெஸ் எல்லாம் தம்பிக்கு போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கால் பண்ணி காட்டினேன். சரி வந்தாரே ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தோம்.
ம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கு கிளம்புறோம் தம்பிக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக. புதன்கிழமை மொட்டை அடிப்போம். நாளைக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஒரு 11 மணி போலலாம் இங்கேருந்து கிளம்பிடுவோம்.
மனசே வாசுதேவா வாங்க.
அங்கே வந்து ஒரு ஈவினிங் டைம் போல் ரீச் ஆகுற மாதிரி வருவோம். அங்கே வந்து எப்படி ஸ்டே பண்ணுறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ராணி வாங்க. சாமி நல்லா இருக்கா? நல்லா இருக்கும் சாமி.
உங்களுக்கு ஏதாவது நல்ல பிளேஸ் இருந்தால் சொல்லுங்கள். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஏதாவது இல்லை கோயிலுக்கு தங்க முடியுமா, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அங்கே இருக்கிறவங்க.
ரூம் எங்க தங்கி கேளுங்க ப்ரோ. ரூம் என்ன தங்கிக்கிறேங்க. எங்கே எவ்வளோ இருக்கணும்?
அப்புறம் பார்த்தீங்கன்னா
கோயில் பக்கத்துலேயே இருக்குமா இல்லை பஸ் ஸ்டாண்டில் இருக்குமா? இவ்வளோ பாருங்க, அதுக்குள்ள மூச்சு வாங்குதாம்மா 4 வார்த்தை பேசுனது.
வெயிட் அதிகமாக இருக்கும், குறைக்கணும், அப்போ தான் சரியாகலாம்.
இந்த குண்டு குரங்கு என்ன பண்றது? நானு
குறைங்க சொல்லுங்க.
4 ஒரு நிமிஷம் வீடியோ எடுறீங்கன்னா 1.5 நிமிஷத்துக்கே எங்க நாக்கு தள்ளுதாமா.
1.5 நிமிஷம் பேசிடுறேன்.
அப்ப நான்லாம் டெய்லி பாத்துங்க, வேற ஃபேஸ்புக்கில் இப்போ லைவ் போட்டிருக்கிறேன் பாருங்க.
எங்க
ஃபேஸ்புக்கில் லைவ் போயிட்டு இருக்கு. டெய்லி வந்துட்டு 3 சேனல், 3 சேனல்ல 3 வீடியோ, 2 ஷார்ட்ஸ் அப்படின்னு போட்டா கூட 11 வீடியோ. அது போக ஃபேஸ்புக்லேயும் போட்டுருக்குறேன். ஃபேஸ்புக்லேயும் இப்போ லைவ் போயிட்டு இருக்கு பாருங்க.
ஆமாங்க,
இத்தனை வீடியோ நான் எடுத்து டைட்டில் யோசிச்சு அதை எடிட்டிங் பண்ணி டைமுக்கு போட்டு, அப்போ எனக்கு எப்படி நாக்கு தள்ளு?
ஆமா.
ஒரே ஒரு வீடியோவில் எடுக்க சொன்னேன், அதுக்குள்ள என்ன பேசுன்னு தெரியலைங்க அப்படிங்கிறா.
அதான் ஒரு நிமிஷம் இப்படி பிடிச்சதுக்கே கை வலிக்குதுங்க. இவர் 5 நிமிஷம் 10 நிமிஷம்னா கூட கையில பிடிச்சிடுறாரு.
வச்சுக்கோ இங்க நாங்க இந்த வீடியோவில் கேட்டிருக்கு ஃபேஸ்புக்ல எல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. கிரி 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 டேங்கி தாங்க 5 மணிக்கு நட திறக்குன்னு போட்டிருக்காங்க. ஒரு சிலர் 3 மணிக்கே திறக்குன்னு சொல்லியிருக்காங்க சாமி. இங்கே ரூம் இருக்கு ப்ரோ. ஓகே, அதான் கோயில் பக்கத்துலேயே தங்கிக்கலாம்ப்பா, பிரச்சனை இல்லை.
ம் ஆமா,
பெட்ரு. ஓகே, நாளை காலையில் 11 மணி 11:30 இங்கேருந்து கிளம்புறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கிளம்பிடுவோம். ம்
அப்புறம் இங்கேருந்து சாப்பாடு செஞ்சு காலைல என்னென்ன சாப்பாடு செஞ்சு கொண்டு போகிறன்ட்டு எல்லாம் குழந்தைங்களாம் என்னைத்தான் செஞ்சு கொண்டாட சொல்கிறாங்க.
ஆமா, நான் எங்க அம்மாவை காய் சாப்பாடு செய்ய சொல்லலான்ட்டு இருக்கேன். எங்க பாப்பாங்க வந்துட்டு நீங்களே செஞ்சிருங்க மாமா அப்படிங்கிறாங்க.
நான் செஞ்சாதான் டேஸ்ட்டாக இருக்குதுன்னு இவங்க தங்கச்சி மாமா நீங்களே செஞ்சு கொண்டாங்க மாமான்ச்சு.
ம்
சரி, நான் 4 சாப்பாடு யோசனை பண்ணிக்கிறேன். தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு.
தயிர் சாப்பாடு. ம்
சரி, தக்காளி சாப்பாடு வேண்டாம், வெயிலுக்கு சளிச்சு போனாலும் சளிச்சு போயிரு வாய்ப்பு இருக்குது.
ஆமா, வெங்காயம் போட்டோம்னா இதாயிரும்.
ஆமாம், ஆனால் இப்போ வளகாப்புக்கே பண்ணி அப்படி தான் ஆகிப்போச்சு.
ஆமா.
அதனால் புளி சாப்பாடு, தயிர் சாப்பாடு மெயினாக பண்ணிக்கலான்னு பார்க்குறேன். இந்த ரெண்டு சாப்பாடு பண்ணிக்கலாம் நாளைக்கு.
ம். ஆ.
அப்புறம் ஏதாவது சயின்டிஸ்ட்க்கு இது வாடகை கேட்டால் செஞ்சு கொண்டு போயிடலாம்.
சைடிஷ்.
இதான் ஐடியா பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சின்ன அப்டேட்டு. நான் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறேன், எல்லாம் கமெண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க.
ம். கடை எத்தனை மணிக்கு திறக்குன்னு இவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சாலும் நீங்களும் சொல்லுங்க.
அச்சோ, நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டுக்கிறாங்க, பார்க்காம இந்த இதுக்கு வீடியோ எடுத்துருக்கிறேன் நான்.
ம்.
இவ்வளோ எடுக்க சொன்னோம்னா எனக்கு வேலை வச்சுட்டுக்கிறேன் பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோதுமை தோசை தான் இன்னைக்கு சாப்பாடு. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள்.
ம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
சொல்லுங்க.
Bye friends, good night, sweet dreams.
Bye, good night. Sweet.